Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம்.
Aizat channel.
புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வைகாசி மாதத்துடைய மூன்றாம் பிறை இன்று இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வந்திருக்கின்றது. இந்த நாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாள்ல நாம் எவ்வாறு சந்திர பகவானை வழிபட வேண்டும், அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒருவருடைய வறுமை நிலை மாற வேண்டும், அவருக்கு செல்வ செழிப்பான வாழ்வு அமைய வேண்டும் என்றால் மகாலட்சுமியுடைய அருள் கட்டாயமாக தேவை. அப்படி மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு அவருடைய சகோதரரான சந்திர பகவானை கட்டாயம் நாம் வழிபட வேண்டும். அப்படி சந்திர பகவானை வழிபாடு செய்வதற்கு ஒரு உரிய அற்புதமான நாள் தான் இந்த மூன்றாம் பிறை.
Aizat
மூன்றாம் பிறை அன்று நாம் செய்யக்கூடிய மிக எளிமையான வழிபாடு நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தும். வைகாசி மாதத்துல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாளன்று நாம் எவ்வாறு இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும்? ஏன்னா இது புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு, அதுவும் ஒரு கூடுதல் சிறப்பு. இந்த நாள்ல நாம் எவ்வாறு வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் அதை தெரிஞ்சுக்கலாம். இந்த மூன்றாம் பிறை என்பது மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். புதன்கிழமை அன்று பெருமாளை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்கும். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல மூன்றாம் பிறை தரிசனமும் கூடுதல் பலனை நமக்கு கொடுக்கும். இந்த பலனை முழுமையாக பெறுவதற்கு நாம் சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். யார் ஒருவர் இந்த வழிமுறைகளை சரியாக பின்பற்றுகின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட வறுமையும் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ முடியும்.
Aizat channel.
இன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் வானத்தில் மூன்றாம் பிறையை நம்மால் தரிசனம் செய்ய முடியும். ஆறு மணிக்கே வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்க்க செல்லும் பொழுது கையில் சில்லறை காசுகளை எடுத்து செல்ல வேண்டும். அதோடு சிறிது பச்சரிசியையும் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். இவை இரண்டையும் ஒன்றாக கையில் வைத்துக்கொண்டு சந்திர பகவானை பார்த்து ஓம் வம் சந்திர பகவானே நமக என்னும் மந்திரத்தை குறைந்தபட்சம் ஐந்து முறையாவது சொல்ல வேண்டும். அதிகபட்சமாக இருபத்தி ஏழு முறை சொல்லலாம். இப்படி கூறி முடித்த பிறகு கையில் இருக்கக்கூடிய பச்சரிசியையும் நாணயத்தையும் பார்த்து செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்று முழு மனதோடு வேண்டிக் கொள்ள வேண்டும். நேராக வீட்டிற்கு வந்து ஒரு பச்சை நிற துணியில கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த பச்சரிசியையும் நாணயங்களையும் எடுத்து பணம் வைக்கும் இடத்தில் வைத்துவிட வேண்டும். மிகவும் அற்புதமான எளிமையான ஒரு வழிபாடு.
இது சந்திர பகவானுடைய அருளை பரிபூரணமாக நமக்கு பெற்றுக் கொடுக்கும். உடலாலும் மனதாலும் உற்சாகத்துடன் செயல்பட்டு பலவிதமான செல்வங்களை நம்மால் பெற முடியும். இது ஒரு சக்தி வாய்ந்த மூன்றாம் பிறை. சந்திர பகவானை இந்த முறையில வழிபாடு செய்ய அவரின் பரிபூரணமான அருள் நமக்கு கிடைப்பதோடு செல்வ செழிப்புடன் வாழக்கூடிய யோகமும் நமக்கு உண்டாகும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.